தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் Field Assistant பணிக்கான 2025 ஆம் ஆண்டுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. சுமார் 1794 காலி பணியிடங்கள் பற்றிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த வேலைக்கான விண்ணப்பம் செப்டம்பர் 3ஆம் தேதியில இருந்து ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. இந்த வேலைக்கு ஆன்லைன் மூலமா விண்ணப்பிக்க அக்டோபர் 2ஆம் தேதி வர மட்டும்தான் டைம் இருக்கு. சோ இதுவரை இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்காத நண்பர்கள் காலதாமதம் செய்யாம இன்னைக்கே விண்ணப்பிச்சு கடைசி நேர சிக்கல்கள் ஏற்படாம அப்ளை பண்ணிருங்க. இதற்கான எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் நவம்பர் 16ஆம் தேதி 2025. இதற்கான கல்வித் தகுதி தேசிய தொழிற்பயிற்சி சான்றிதழ் அல்லது தேசிய அப்ரெண்டிஸ் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். எலக்ட்ரீஷியன் அல்லது வயர்மேன் அல்லது எலக்ட்ரிக்கல் பயிற்சி பெற்ற ட்ரேடுகள் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஸ்கீமின் கீழ் பெற்றிருக்க வேண்டும்.